சென்னையில் போரூரில் அமைந்துள்ள டிஎல்எஃப் ஐடி பார்க்கையும் இந்த மழை வெள்ளம் விட்டு வைக்கவில்லை சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்களில் கசியும் டிஎல்எஃப் வெள்ள விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாக அந்நிறுவனத்துக்கு நெருக்கடிகளை உருவாக்குகிறது என்ன நடந்தது என்ன நடக்கிறது திரைமறைவு வேலைகள் நடந்ததா வெள்ளத்தால் டிஎல்எஃப் வளாகத்தில் உயிரிழப்புகள் நடந்ததா எல்லாமே தெளிவில்லாமலே உள்ளது டிஎல்எஃப் விவகாரத்தில் ஊழியர்கள் பணிபுரிய அனுமதி மறுக்கப்பட்டதால் அங்கு பணிபுரியும் ஊழியர் ஒருவர் அந்நிறுவனத்தின் முன் போராட்டம் நடத்திய சம்பவம் நடந்துள்ளது அவரது போராட்டத்துக்கு காரணம் மழை வெள்ளத்தால் டிஎல்எஃப் வளாகத்தில் பலர் இறந்துள்ளனர் பல மனித பிணங்கள் அங்கு உள்ளன அதனால்தான் அனுமதி மறுக்கப்படுகிறது என அவர் கூறியுள்ளார் இருபதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் டிஎல்எஃப் வளாகத்தில் ஏற்பட்டிருக்கலாம் என உறுதி செய்யப்படாத தகவல்கள் வருகின்றன தொடக்கத்தில் அனுமதி மறுக்கப்பட்ட ஊடகங்களுக்கு பின்னர் அனுமதி அளித்து பேட்டி அளிக்கின்றனர் தொடக்கத்தில் ஏன் ஊடகங்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்தது செய்தி சேகரிக்க எதற்கு இத்தனை கெடுபிடி ஏன் இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இவையெல்லாம் இவர்கள் மீதான சந்தேகங்களை வலுபெறச் செய்கின்றன தொடக்கத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு பின்னர் நமது முயற்சிகள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் மூலம் அந்நிறுவனத்தின் ஹெட் ஆப்ரேஷனல் மேனேஜர் ரவி நம்முடன் பேச சம்மதித்தார் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் அந்நிறுவனம் பற்றி பரவிவரும் வரும் கருத்துக்களை அவர் மறுத்து பேசிய காணொளியை உங்கள் பார்வைக்கு தருகிறோம் Myself is Ravi, I'm getting operations here. Basically, on the day of the rain, which happened on the 1st of December, followed by the 2nd of December, when the river gets overflowed, it gets over and all overflows into the road and it's water up to 3 feet everywhere, and the water gets into our basements actually. Due to safety reasons, we prevent employees entering the road because water is not completely devoted. Not completely uh, drained off and kind of things. 100% safe organization. We are the one and only developer in the world who bags British Safety Council. So we got certain norms to do. We give every time announcement for the people to come out. But there is no one trapped. We ensure our we got 35 fire safety officers stationed all over the 10 blocks and they go personally to check for the relief. When, when, when the flood water is up to the knee point, they go. None of them is trapped inside, so there is no death toll as what the rumors are speculating. Since we stopped the people to coming in, and they ask for vehicles to take out the vehicle, we say, "Hey, you can't take out the vehicle right now." So we are not letting them to see the vehicle. We are not letting them to uh, come and view the place because they, because of their own safety only. There is no other reason. Absolutely, it's their safety their safety is the paramount important to us okay. so we put a full stop there is no fatality today the corporation is here was here and uh, the cid department is here from police they all did complete checks okay. and they are given the report and it is safe